அனைவருக்கும் வணக்கம். தற்போது நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கிறது வந்து காலையில் வந்து நாம் தமிழர் சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அனுமதி கொடுத்திருந்த நிலையில நேற்று இரவு நள்ளிரவு அனுமதியை மறுத்து காலையில கைது பண்ணியிருக்காங்க. எப்படி கைது பண்ணியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் உறவுகள் ஒவ்வொரு யாரெல்லாம் ஒருத்தர் வராங்கன்னா உடனே கைது பண்ண ரெண்டு இரண்டு பேர் வராங்கன்னா கைது பண்றாங்க. அப்படி கைது நடந்து அங்கே யாருமே நடத்த விடாம இப்போது நம்ம பின்பக்கத்தில் இருக்கிற அந்த சமுதாய நலக்கூடத்தில் தான் இப்ப கைது பண்ணி வச்சிருக்காங்க நம்ம உறவுகளையும் அண்ணன் சீமான் அண்ணனையும். இப்ப என்ன ஒண்ணுன்னா, அரசாங்கம் வந்து இந்த கைது பண்ணி நடவடிக்கை கைது பண்ணி வச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா உள்ள வந்து நாம் தமிழர் கலந்தாய்வு நடைபெற்றிருக்கு. எது அடுத்த கட்ட கட்சியோட அடுத்த கட்ட இப்போ அரசாங்கம் காசுலயே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு கலந்தாய்வு நடைபெற்றது. இது அரசாங்கத்துக்கு கே கேவலம் கேவலமான ஒரு செயல் இது. என்னன்னா ஒண்ணு கண்டிச்சிருக்கணும், கண்டிக்கல. மக்களுக்காக போராடுற அண்ணனை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா உறவுகளையும் கைது பண்றது ஒரு ஒரு ஜனநாயக படுகொலை இது. இது வந்து மக்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்க பாருங்க. ஒரு ஒரு சாதாரண ஒரு மாணவி ஒரு பாதி பாலியல் பலாத்காரம் நடைபெற்றதை கண்டிச்சு ஒரு குரல் கொடுக்குறாரு. ஆனா அது குரல் கொடுக்க கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அப்ப நீ அரசாங்கம் செஞ்சிருக்க வேண்டிய வேலையை அண்ணா சீமான் அண்ணன் செய்யறாரு. ஆனா செய்ய தடுக்கு தடுக்குது இந்த திமுக அரசு. இது மக்கள் தான் உணர்ந்து தக்க பாடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கொடுக்கணும். வரப்போற நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வெல்லும். அண்ணன் தொடர்ச்சியா மக்களுக்காக களத்தில் நிற்கிறாரு. ஒவ்வொரு போராட்டத்தில் அண்ணன் வந்து முன்னாடி நிற்கிறாரு. பாருங்க, இன்ன வரைக்கும் அண்ணன் உள்ள உட்காந்துட்டு காலையில இருந்து உள்ள உட்காந்துட்டு இருக்காரு கைது பண்ணி. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை அவங்க இருக்குன்னு நினைக்கல. ஆனா உள்ள வந்து நாம் தமிழர் கலந்தாய்வு நடைபெற்றிருக்கு. காலையில காலையில கைது பண்ணதை கண்டிச்சு தொடர்ச்சியா தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒவ்வொரு மா தொகுதியிலையும் வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த இது குறிச்சு அண்ணனை நீங்க ஆறு மணிக்குள்ள விடுதலை பண்ணலாம். இந்த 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 ஆர்ப்பாட்டம் எல்லா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க நடைபெறும்.
காலையில் எதிர்பாராத விதமாக அனுமதியை மறுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த வன்கொடுமையை எதிர்த்து அண்ணன் வந்து போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. இதை வந்து வலுக்கட்டாயமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருந்தில் போராட்டத்திற்கு வந்தவங்களை வந்து ஒரு மூணு இடத்துல வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. இப்போ அண்ணன் இருக்கிற இடம் வந்து பழைய மூர் மார்க்கெட்டு சமுதாய நலக்கூடம் பின்னாடி தான் இருக்கு. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அரசாங்கம் தான் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீதிபதிகளே, உயர்நீதிமன்றமே வந்து முன்னுக்கு வந்து இந்த கேஸை வந்து எடுத்து நடத்துது. நடத்தும் போது அரசாங்கத்தை பல கேள்விகள் வந்து நீதிபதிகள் வச்சிருக்காங்க. அதுக்கு எதுக்குமே பதில் கூறாம அதுக்கு துணை போன குற்றவாளிகளை கண்டுபிடிக்காம இந்த அரசு வந்து அவங்களுக்கு வந்து துணை நிற்குது. இதை எதிர்த்து போராடும் நாம் தமிழர் கட்சியையும் வந்து ஒடுக்க நினைக்குது. இது வந்து ரொம்ப வந்து கொடுமையான நிகழ்வு. இதை மக்கள் வந்து கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. வரும் காலகட்டங்களில் வந்து இதுக்கு வந்து மக்கள் வந்து நல்ல பதிலடி கொடுப்பாங்க திமுக அரசுக்கு. அது மட்டும் இல்லை, இங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் உள்ள இருப்பாங்க. அவங்களுக்கு எந்தவித உணவும் தண்ணி எதுவுமே வந்து அரசாங்கமோ இல்லை இங்க காவல்துறையோ சே அவங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கல. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வெளியில இருக்கிற எங்கள் உறவுகள் தான் வந்து அவங்களுக்கு தண்ணீர்லேருந்து உணவுல இருந்து அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நாம் தமிழர் கட்சியை முடக்கிறதுக்காக இந்த அரசாங்கம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. இதை நாங்கள் வறுமையா வன்மையாக கண்டிக்கிறோம். இதை இந்த செயல் வந்து தொடர்ந்து நீடிச்சா தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் வந்து பெரிய அளவில் முன்னெடுக்கப்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.